ஹலோ ஆல், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அவரைக்காயை வச்சு நல்லா உதிரி உதிரியாக டேஸ்டான ஒரு அவரைக்காய் பொரியல் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அவரைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு அவரைக்காய் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட ஓரத்தில் உள்ள அந்த நாரெல்லாம் பிச்சு எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணும்போது சீக்கிரமே வந்து வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மசாலா எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அவரைக்காவை தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஒரு பேன் நல்லா சூடான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 கொத்து கருவேப்பிலை, கீறின பச்சை மிளகாயில் 2, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இது மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அவரைக்காய் சீக்கிரம் வதங்குறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயிலே சுருள சுருள வதக்கிட்டு அதன் பிறகு இது மாதிரி ஒரு மூடியை வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவரைக்காய் நல்லாவே வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால மிளகாய்த்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. மசாலா பொடியெல்லாம் சேர்த்த பிறகு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதன் பிறகு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த தேங்காய் வந்து இந்த அவரைக்காயோடு நல்லா மிங்கிளாகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டான நம்மளோட அவரைக்காய் பொரியல் ரெடிங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஹெல்த்தி அண்ட் டேஸ்ட்டான அவரைக்காய் பொரியலை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டெல்டா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.